மாஸ்டர், இப்போ அடுத்த டிஷ் என்ன பண்ண போகிறீங்க?
அடுத்த டிஷ் வந்துங்க ரொட்டி தம்பல்.
ரொட்டி தம்பல். இது முட்டையோட சேர்ந்தது தானே?
ஆமாங்க.
ஆ ரைட், பண்ணுங்க பார்ப்போம். கேமரா ஆனாக இருக்குதா?
ஆனால் இருக்கு இல்லையா?
ஆனா.
ரொட்டியை வந்து நல்லா வீசிக்கணும்ண்ணா.
ஆ ஆ சரி.
நல்லா வீசிட்டுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிக்கணும்.
ஓகே.
நல்லா ஊறிச்சுன்னா அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும்.
சரிங்க மாஸ்டர்.
அப்படிங்கும்போது நல்லா அமுத்தி விட்டு கொஞ்சம் ஆயில் கம்மியாக போடணும்.
ஆ. சரி சரி.
ஆயில் கம்மியாக போட்டு நல்லா சூடு பண்ணி ரொட்டியை வந்து நல்லா வேக விட்டுறணும்.
உங்கள் கையில் இருக்க ஆயிலே உருப்பிட்ட ஆயில் இருக்கும் போல இருக்கு மாஸ்டர்.
அது பேச்சு வரும்போது.
ஏயா நீ வேற.
அப்படி தான் இருக்கு. ஆ, புரோட்டா மாதிரி இருக்குது மாஸ்டர்.
ஆமாங்க, புரோட்டாவிலேயே அப்படியே உல்டா பண்ணிடுறது.
ம். சரி சரி.
அது என்ன தம்பல், தம்பல் புரோட்டா தம்பல்.
அவர் திருப்ப பாரு. இது ஒரு டேஸ்ட்டுங்க. ஆ என்ன
இது என்ன பண்ண போறீங்க?
அடுப்பு எரியுதான்னு பார்த்துக்கோங்க.
இது என்ன பண்ண போறீங்க?
இது என்ன? இது வந்து ரொட்டி தம்பல்ல.
ஏரியா. ஆ
ரொட்டி தம்மல் அப்படி.
ரொட்டி தம்பல்.
சரி சரி, போடுங்க போடுங்க பார்ப்போம்.
ஆ சொல்லுங்க.
இது வந்துங்கண்ணா முட்டை வந்து அரை வேக்காடு, உள்ளே வந்து பாதி வெந்திருக்கும், பாதி வேகாமல் இருக்கும்.
அரை வேக்காடா? சரி சரி.
அந்த டேஸ்டிங் வந்துங்க நம்ம அந்த ஆப்பாயில் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும்.
ஓ சரி சரி.
அதில் வந்து மிளகு, உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிடுவோம்.
ஆ. ஓ.
அந்த புரோட்டாவோட பிச்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் வந்து சிக்கன் கிரேவி கொடுப்போம்.
சரி சரி. ஓகே.
அது லைட்டாக தொட்டு சாப்பிடும்போது இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி சரி.
நம்ம கஸ்டமர் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து
சரிங்க மாஸ்டர், சரிங்க மாஸ்டர். எல்லாம் பார்த்து மக்கள் நிறைய மக்கள் வந்தாங்கன்னா பரவாயில்ல மாஸ்டர். ஆ ஆ.
வருவாங்க. இன்றைக்கி தானே நம்ம சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம். கம்பெனி சீக்கிரட்டை வெளியே சொல்லாதீங்க மாஸ்டர். இது எத்தனை வருஷமாக போட்டுட்ருக்கீங்க?
இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக போட்டுருக்கோம்.
12 வருஷமாக போடுறீங்க.
ஆமாங்க, மணப்பாறையில் இப்போ தான் போட்டுருக்கோம்.
மணப்பாறையில் இப்போ தான் போட்டுட்ருக்கீங்க. ரைட்டு.
இது மலேசியா.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் கரெக்டாக.
நம்ம கடை வந்து மாரியம்மன் கோயில், மாரியம்மன் கோயிலேருந்து விராலிமலை போகிற ரோடு, பழைய ஜிஹெச் ஆப்போசிட்டில் காமராஜ் சிலை அருகில்,
ஆ ஆ ஆ. சரி சரிங்க மாஸ்டர். பேர் மாஸ்டர்?
அக்ஷயா பிரியாணி சென்டர்.
ஓ ஓகே ஓகே.
இப்போ சொல்லு.
ரொட்டி தம்பலுங்க.
சரி.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃப் ஆயில் மாதிரி போட்டுக்கணுங்க. போட்டு இது வந்து அப்படியே நிற்கிங்கண்ணா.
ஓகே. ம்.
நம்ம இதுக்கு நடுவில் வந்து புரோட்டாவை அப்படியே போடுவோம், ஆட் பண்ணிடுவோம்.
சரி சரி.
இதில் வந்து உப்பு, சால்ட்டு
வண்டி காணோம்.
சால்ட்டு, இது வந்து சால்ட்டுங்கண்ணா.
ஆ. ஓகேங்க.
பெப்பரு.
பெப்பரும் போடணுங்கண்ணா.
ஆ, பெப்பர் அங்கே தாங்கண்ணா இருக்குது.
இது வந்து சளி இருமலுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்குங்கண்ணா.
அப்படிங்களாங்க?
ஆமாங்க, இது நம்ம ஊர் மெத்தட் இல்லைங்க.
ஆ.
புதுசாக அப்போல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
ட்ரை பண்ணல, நம்ம ஊரில் போடுறீங்க.
நம்ம ஊரில் போடுறோங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலே போட்டுடணும்.
இப்போ மேலே முட்டை போடணுங்களா எப்படி?
வேணாம் வேணாம், அது ரொட்டி ஜெந்தான் தம்பலம் மாறிடுங்க.
அவ்வளோதான். ஆ ஆ.
ஒரு பக்கம் போட்டோம்னா அது ஒரு ரேட்டுங்க,
முட்டை தம்மல்.
ஓ,
இன்னொரு பக்கம் போட்டால் இன்னும் அது ஒரு ரேட்.
அது ஒரு ரேட்டு.
சரி சரி.
ஆமாங்க,
அண்ணா ரெண்டு சைடும் போடலாம்.
ரெண்டு சைடும் போடலாம்.
ஆ, கேட்குறவங்களுக்கு முட்டை போட்டு தரலாம்.
ஆமாம்,
ஆ.
இதோட ரேட் என்ன?
இதோட ரேட்டு வந்து 50 ரூபாங்க.
ரெண்டு முட்டை போட்டால்?
ரெண்டு முட்டை போட்டால் வந்து 70 ரூபாங்கண்ணா.
70 ரூபா.
நம்ம வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க கொடுக்குறோம். கஸ்டமர் பிக்கப்புக்காக கஸ்டமர் விரும்பி கேட்குறாங்க.
சரி சரி. ம்.
அதனால் சரி, இந்த ஊரில் டூரிஸ்ட்லாம் வருவாங்க, மலேசியா, சிங்கப்பூர் இதுலேருந்து வருவாங்க. சரி, நம்ம சாப்பாடு இங்கே கிடைக்குது அப்படிங்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ம். சரி.
நம்ம அவங்க சாப்பிடும்போது நம்ம ஆளுங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு அதை கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா இருக்குது அப்படின்னா கஸ்டமர் கேட்குறாங்க, நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
Right, okay okay. ஒரு சைடு போட்டால் 50, இன்னொரு சைடு போட்டால் 70.
ஆமாங்க, இருங்க, நான் ஃபஸ்ட்டு நல்லா செஞ்சாங்க வீடியோ இருக்குது. இது வந்து ரொட்டி தம்பலுங்கண்ணா.
அவ்வளோதானங்க. ஓகே ஓகே. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்குது.
சரி.
ஓகேண்ணா.